முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வம் தலைமைச் செயலகத்தில் இன்று 2015-2016ஆம் கல்வியாண்டில் தமிழை ஒரு மொழி பாடமாக கொண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் மாநில அளவில் முதல் இடங்களை பெற்ற 32 மாணவ மாணவியர்களுக்கு 12,75,000 ரூபாய்க்கான காசோலைகளையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினார். தமிழகத்தில் அனைத்து மாணவ மாணவியரும் கல்வியில் சிறந்து விளங்கிடவும், சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை எய்திடவும், கல்வி கற்பதற்கு வறுமை ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்ற உயரிய நோக்கில் கட்டணமில்லா கல்வி, பேருந்து பயண அட்டைகள், மிதிவண்டிகள், சீருடைகள், பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், மடிக்கணினிகள், கல்வி உபகரணப் பொருட்கள், காலணிகள், இடைநிற்றலை குறைக்க ஊக்கத்தொகை போன்ற பல்வேறு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா செயல்படுத்தினார். பள்ளி கல்வித்துறை, சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வனத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆகிய 6 துறைகளால் நடத்தப்படும் பள்ளிகளில் பயின்று 2015-2016 கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தமிழை மொழி பாடமாக கொண்டு மாநில அளவில் 32 மாணவ மாணவியர் முதல் இடத்தையும், 92 மாணவ மாணவியர் இரண்டாம் இடத்தையும், 456 மாணவ மாணவியர் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். மறைந்த மாண்புமிகு அம்மா வழிகாட்டுதலின்படி செயல்படும் தமிழக அரசு 2015-2016 கல்வியாண்டில் மொத்தம் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் இடத்தை பெற்ற 13 மாணவ மாணவியர்களுக்கு 3,25,000 ரூபாய்க்கான காசோலைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று வழங்கினார். 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் இடத்தை பெற்ற 19 மாணவ மாணவியர்களுக்கு 9,50,000 ரூபாய்க்கான காசோலைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வம் இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் டாக்டர் வி. சரோஜா, திரு. க. பாண்டியராஜன் மற்றும் தலைமைச் செயலாளர் முனைவர் கிரிஜா வைத்தியநாதன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், பள்ளிக் கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் திருமதி த. சபிதா மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.